ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Godrej selfie shampoo hair colour பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நேச்சுரல் பிளாக் 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க, நோ அமோனியா, அதாவது இதில் வந்து நிறைய கெமிக்கல் எதுவும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது வந்து அலோவேரா தாங்க. இது வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ். இது எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இது வந்து நான் யூஸ் பண்ண வரைக்கும் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஒரு 5 மினிட்ஸில், அதாவது எங்கேயா கிளம்புறோம், வெளியில் கிளம்புறோன்னா வேறு ஏதாவது டை எதுவும் யூஸ் பண்ணால் நமக்கு ரொம்ப லேட் ஆகும். ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு 15 மினிட்ஸாவது நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஹேர் வாஷ் பண்ண முடியும். ஆனால் இது அப்படி இல்லைங்க, நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு உடனே குளிச்சிடலாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி பார்க்கலாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி உள்ளே ஒரு பேக் இருக்கும். இதை வந்து நம்ம கட் பண்ணால் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலரில், அதாவது இந்த அலோவேரா கலரில் இருக்கும். அலோவேரா வந்து நம்ம யூஸ் பண்ணால் எப்படி நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லதோ அந்த மாதிரி இது யூஸ் பண்ணால் என்னை பொறுத்த வரையிலும் நல்லா இருக்குங்க. ஆனால் கெமிக்கல் இருக்குது, கெமிக்கல் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக கெமிக்கல் இருக்குன்னா 5 மினிட்ஸில் வந்து நமக்கு பிளாக் ஆகுதுன்னா கண்டிப்பாக கெமிக்கல் இல்லாமலாம் அது வந்து நமக்கு பிளாக் ஆகாது. அதனால் கண்டிப்பாக கெமிக்கல் இருக்கும். இது வந்து கையில் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் கொடுத்துருக்காங்கங்க. க்ளவுஸை நல்லா மாட்டிட்டு வேறு ஏதாவது நம்ம இப்போ டை யூஸ் பண்ணுறதா இருந்தால் முன்னாடி மட்டும், முன்னாடி தலையில் ஏதாவது டை ஏதாவது யூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம முன்னாடி தலையில் மட்டும்தாங்க நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அப்புறம் யாராவது ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் பின்னாடி ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ண முடியும். இது அப்படி இல்லை, நம்ம க்ளவுஸை மாட்டிட்டு நம்ம வந்து சூப்பராக நம்மளாவே என்ன பண்ணிடலாம், நல்லா ரெண்டு கையிலையும் க்ளவுஸை மாட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸில் குளிச்சிட்டோம்னா செம்மையாக சூப்பரான ஒரு பிளாக்காக இருக்குங்க. லேடிஸ்க்கு வந்து இந்த ஒரு இது பத்தவே பத்தாது, ரெண்டாவது வாங்கினாதாங்க சூப்பராக கரெக்டாக இருக்கும். ஆனால் ஜென்ஸுக்கு கரெக்டாகவே இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நம்ம செல்ஃபியாகவே தனியாகவே நல்லா போட்டு நல்லா ஹேரை வந்து நல்லா பிளாக்காக வச்சுக்கலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.